ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திவிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்கள்ல இன்னைக்கு நம்ம ஒரு புது அனுபவத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். மகாபெரிவா யாத்திரை பல இடங்களுக்கு போவார், பல இடங்களுக்கு யாத்திரை போவார். கஷேத்ராடனம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பெரியவா அப்படியே யாத்திரை ஒவ்வொரு ஊரா போயிட்டே இருப்பார். இப்ப நம்மெல்லாம் ஒரு யாத்திரை கிளம்புறோம், ஒரு ஊருக்கு போறோம், ஒரு கோவிலுக்கு போறோம், சிதம்பரம் போறோம், சீர்காழி போறோம், கும்பகோணம் போறோம்னா 4 நாள் 5 நாள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிருப்போம். ஆனா பெரியவா ஒரு யாத்திரை போறாருன்னா அந்த யாத்திரை அப்படியே போயிட்டு இருக்கும். ஒரு ஒரு ஊரா அடுத்தடுத்து போயிட்டே இருப்பா. எப்ப ரிட்டர்ன் ஆவா அது மடத்துல இருக்கிறவா தீர்மானிப்பா. அந்த யாத்திரை போயிட்டே இருக்கும். அது போல ஒரு யாத்திரை மகாபெரிவா போயிட்டு இருக்க தமிழ்நாட்டில இருந்து புறப்பட்டு போற ஆந்திராவில திருப்பதியில கேம்ப் இருக்கு. திருப்பதியில பெரியவா கேம்ப். இந்த திருப்பதி கேம்ப்ல சித்தூர், திருப்பதி வந்து சித்தூர் மாவட்டத்துல இருக்கு. சித்தூர் டிஸ்ட்ரிக்ட், சித்தூர் மாவட்டத்துல தான் திருப்பதி. அந்த சித்தூர் மாவட்டத்தோட கலெக்டர் சீதாராமதாஸ்னு அப்ப கலெக்டரா இருந்தார். அவர் இன்னைக்கு பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக வர்றார். அந்த காலத்துல பெரியவா எந்த ஊருக்கு, மகாபெரிவா எந்த ஊருக்கு போனாலுமே அந்த ஊர்ல இருக்கிற ஆபீசர்ஸ், அரசாங்க அலுவலர்கள், அரசாங்கத்தின் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், இவ அத்தனை பேரும் பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக வருவார். எல்லாரும் வந்துருவாங்க. ஆந்திராலாம் பெரியவா போனார் அப்படின்னா யாரு சீஃப் மினிஸ்டர் அவள் வந்துருவா. என் டி ராமராவா, சென்னாரெட்டியா, பிரம்மானந்த ரெட்டியா எல்லாம் வந்துருவா. பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக வந்துருவா. அவ்வளோ பெரியவா மேல பக்தி. இந்த சித்தூர் கலெக்டர் பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்கார். பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு பெரியவாளுக்கு முன்னாடி கலெக்டர் நின்றுட்டு இருக்கார், ரொம்ப பயபக்தியோட நிற்கிறார். அப்ப பெரியவா அவரை பார்த்து என்ன விசேஷம் என்ன அப்படின்னு கேட்கிறார்.
இப்ப ஒரு தனிப்பட்ட மனிதன் அப்படின்னா நமக்கான பிரச்சனைகள், நமது பிரார்த்தனைகள், நமது கோரிக்கைகள் இதெல்லாம் சொல்லலாம். இவர் வந்து ஒரு அரசு ஊழியராக, ஒரு கலெக்டரா அந்த இடத்துக்கு வந்திருக்கார். சித்தூர் கலெக்டர் வந்திருக்கார். அவரு கேட்கக்கூடிய விஷயங்கிறது உலக நலனுக்காக இல்ல சித்தூர் மாவட்ட நலனுக்காகத்தான் நிச்சயமா இருக்க முடியும் இல்லையா? இப்ப ஒரு பெரிய அரசியல் தலைவர் ஒரு சன்னியாசியை பார்க்க போறார் அப்படின்னா அந்த அரசியல் தலைவர் என்ன கேட்பார்? எனக்கு ரொம்ப உடம்பு படுத்துறது, நீங்க அதுக்கு எதாவது பண்ணணும், அதெல்லாம் கேட்க மாட்டார். அதுக்கு தனியாக டாக்டர்ஸ் டீம் எல்லாம் இருக்கும். அது அங்க உலக நலனுக்காகத்தான் ஏதான ஒரு பிரார்த்தனை, ஒரு கோரிக்கையை முன்வைப்பார். சித்தூர் கலெக்டர் பார்த்தீங்கன்னா பெரியவாட்ட ஒரு பிரார்த்தனை முன்வைக்கிறார். என்ன பிரார்த்தனை? பெரியவாட்ட சொல்ற, பெரியவா, சித்தூர் மாவட்டத்துல மழை பெஞ்சு ரொம்ப காலமாறுது, மழையே இல்லை. மழை இல்லாததுனால பயிர்கள் எல்லாம் போடுது, பயிர்கள் எல்லாம் வளரல, பட்டு போச்சு. மழை இல்லை, தண்ணி இல்லை, ஆறு, குளம், கிணறு, குட்டை எங்கேயுமே தண்ணி இல்லை சித்தூர் மாவட்டத்துல அந்த பீரியட்ல. அதாவது பயிர்கள் ஒரு பக்கம் வளர்ச்சி இல்லை, விளைச்சல் கிடையாது அப்படின்னா கால்நடைகள் அதை விட பரிதாபம். ஒரு ஆடு மாடு குடிக்கிறதுக்கு நீர் அப்படின்னா எங்க விடுவோம்? ஒரு குளத்துல போகும், குளத்துல குடிக்கும், ஒரு குட்டையில குடிக்கும், இல்லைன்னா ஒரு ஆறு ஓடுகிற ஆற்ற தண்ணி குடிக்கும். இதெல்லாம் நம்ம வீட்டுல ஒரு குழாயில அடிச்சு தண்ணி வராம குழாயை பிடிச்சி ஏதான கொண்டு போய் வைக்க முடியுமா? அங்கதான் குடிக்கும். அதெல்லாம் ஆடு மாடுகள் ரொம்ப கஷ்டப்படுறது. சில ஆடு மாடுகள் பலியாகி விட்டன, தண்ணி கிடைக்கலங்கிறதுனால பலியாயிடுச்சு. மனிதர்களோட பாடு ரொம்ப மோசமா இருக்கு. தண்ணி இல்லாததுனால எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிற ஒரு கிணத்துல ஜலம் பிடிக்கணுங்கிறதுக்காக குடங்களை தூக்கிட்டு எல்லாம் போறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு பெரியவா. கடந்த சில காலமாக இந்த சித்தூர் மாவட்டத்தில் எல்லாருமே கஷ்டப்பட்டு இருக்கா, ஜனங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கா. இந்த பிரார்த்தனையை உங்ககிட்ட சொல்லிட்டு உங்களோட அனுகிரகம் கிடைக்கணும், உங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கணும், உங்களோட கடைக்கன் பார்வை கிடைக்கணும், அதுக்காகத்தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன் பெரியவா. நீங்க நல்ல வார்த்தைகள் சொல்லணும் அப்படின்னு பெரியவாட்ட நிற்கிறேன்.
மகான்கிட்ட நல்லா கவனிங்க, தனிப்பட்ட முறையில் நாம் பிரார்த்திப்பதை விட ஒரு ஊரோட நன்மைக்காக, நாம் சார்ந்திருக்கிற பகுதியின் நன்மைக்காக, உலக நலனுக்காக நம்ம எதை கேட்டாலுமே அதற்கான அனுகிரகம் கிடைச்சிடும். ஆனா நம்ம எல்லாருமே என்ன கேட்கிறோம்? நமது தனிப்பட்ட பிரார்த்தனைகள், தனிப்பட்ட கோரிக்கைகள், நமது குடும்பத்தினுடைய வளர்ச்சி, இதை முன்னாடி வச்சுதான் நம்ம பல விஷயங்களை கேட்கிறோம். உண்டா இல்லையா? எல்லாத்தானே கேட்கிறோம். கோவிலுக்கு போனாலே பிரார்த்தனையில எனது குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், அப்படிதான் நம்ம வைக்கிறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லா ஐஸ்வர்யமும் கிடைக்கணும், எல்லாரும் செழிப்பா இருக்கணும், கால்நடைகள் நல்லா இருக்கணும், பயிர்கள் நல்லா இருக்கணும், லோகத்துல எல்லா ஜீவராசிகளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி ஆரம்பிங்க. உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது, உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. நீங்க அப்படி பிரார்த்தனை பண்றது உலக நலன். இந்த உலகத்துல நீங்களும் ஒரு ஜீவராசி. எப்ப நீங்க உலகத்திற்காக பிரார்த்தனை செய்கிறீர்களோ அதன் பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைச்சிடும். நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு வேண்டாம எல்லாத்துக்கும் வேண்டி பாருங்க, நிச்சயமா நடக்கும். இந்த கலெக்டர் அதான் சொல்றார், பயிர்கள் கஷ்டப்படுறது, மனித உயிர்கள் கஷ்டப்படுறது, ஆடு மாடுகள் கஷ்டப்படுறது, எத்தனை காலமா மழை இல்லாம இந்த சித்தூர் மாவட்டம் ரொம்பவும் கஷ்டப்படுறது. பெரியவா அனுகிரகம் வேணும். பெரியவா நினைச்சா மழையை கொடுக்கலாம் அப்படின்னு விட்டு வந்து நிற்கிற ஒரு கலெக்டர். வாஸ்தவம் தானே? பெரியவா எவ்வளோ இடத்துல அதெல்லாம் பண்ணியிருக்க, மகான்கள் எல்லாருமே பண்ணியிருக்க. இந்த கலெக்டரின் பிரார்த்தனை என்ன ஆனது? இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் mahaperiyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.